VELUNDU VINAIYILLAI சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா.
சுவாமி ஐயப்பன் சிவனும் விஷ்ணுவும் மோகினி அவதாரத்தில் இணைந்ததில் பிறந்த தெய்வீக அவதாரம். உலகத்தை அச்சுறுத்திய மகிஷி என்ற அரக்கியை அழிக்கவே அவர் அவதரித்தார். பம்பை நதிக்கரையில் குழந்தையாக கிடந்த ஐயப்பனை பந்தளம் அரசர் ராஜசேகர பாண்டியன் கண்டெடுத்து அன்புடன் வளர்த்தார். குழந்தை பருவத்திலேயே அவரது தெய்வீக சக்தி வெளிப்பட்டு மகிஷியை வதம் செய்து தர்மத்தை நிலைநிறுத்தினார். பின்னர் ஐயப்பன் சபரிமலையில் தங்கிக் கொண்டு உலகிற்கு தர்மம், ஒழுக்கம், சமநிலை ஆகியவற்றை போதித்தார். மகிஷியின் சகோதரியான மாளிகாபுரத்தம்மன் ஐயப்பனை மணம் செய்ய விரும்பிய போது, என் சபரிமலைக்கு இனி ஒரு கன்னி பக்தனும் வராத நாள் வந்தால் அன்றே திருமணம் என ஐயப்பன் வாக்குறுதி அளித்தார். இதை நினைவூட்டும் வகையில் நடைபெறும் கன்னி பூஜை ஐயப்பனின் பிரம்மச்சாரி தத்துவத்தையும் பக்தியின் தூய்மையையும் வெளிப்படுத்துகிறது. சபரிமலையின் 18 படிகள் மனித வாழ்க்கையின் ஆன்மீக பயணத்தை சுட்டிக்காட்டுகின்றன. 5 இந்திரியங்கள், 5 கர்மேந்திரியங்கள், 3 குணங்கள், 4 வேதங்கள் மற்றும் இறுதியில் அகங்காரத்தை தாண்டுதல் ஆகிய அர்த்தங்களை அவை குறிக்கின்றன. விரதம், இருமுடி, பம்பை ஸ்நானம் ஆகியவற்றுடன் தூய மனதுடன் இந்த படிகளை ஏறி ஐயப்பனை தரிசிக்கும் பக்தர்கள் வாழ்க்கையின் சோதனைகளை கடந்து அருளை பெறுகிறார்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா.